Welcome back to our channel. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டாப் டென் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல நிறைய மூவி நீங்க பார்த்துருக்க மூவிலாம் வந்திருக்காது, பிற நிறைய ஆக்டர்ஸ் மூவிலாம் நினைச்சு வச்சிருப்பீங்க. ஆனா எனக்கு பிடிச்ச டாப் டென் மூவியை மட்டும் சொல்றேன், அது எதுன்னு நீங்களே பாருங்க. இதுல டென்த் பிளேஸ்ல மஞ்சுமல் பாய்ஸ். இந்த படத்துல ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி அழகா காமிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம ஃப்ரெண்ட் இருப்பானே, வருஷம் வருஷம் ட்ரிப் பிளான் பண்ணுவோம், ஆனா ஒரு வருஷமும் வரமாட்டான். இதுல ஒரு ட்ரிப்பு கூட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் கடன்கள் விழுந்தா என்ன ஒண்ணு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் முடிக்கணும் எவ்வளவு ஆசை இருக்கு அப்படிமா. கல்யாணம் முடிச்சு ரெண்டு கார் வாங்குற மாதிரி பெரிய பெரிய ஆசைலாம் வச்சிருப்பான், அதெல்லாம் அவனை தூக்க மாட்டேன்ருவான். இன்னொருத்தன் தூக்கிட்டான்னு நினைச்சுவானா, ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஏ கொட்டு பேனரா ரெடி பண்ணிடுறா, மாலெல்லாம் ரெடி பண்ணிடுறா, நான் வந்துகிட்டு இருக்கேன், நான் தான் அவனை தூக்குனது அப்படின்னு சொல்லி அவன் அந்த மாதிரி பெருமையா பேசிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி உங்களுக்கும் ஃப்ரெண்ட் இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா இந்த படத்துல மாதிரி நம்மளுக்கு இருக்குமான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா அவங்க தான் இருக்கிற உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க. நைன்த் பிளேஸ்ல மெய்யழகன் மூவி தான். இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா நிறைய விமர்சனம் வந்துச்சு. ஆனா எனக்கு பார்த்ததுல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல அரவிந்த் சாமி சார் நடிச்ச இதுவும் கார்த்தி சார் நடிச்சது ரெண்டும் பயங்கரம். அவர் ரெண்டு ஒரு காம்பினேஷன். ஆனா ஃபுல்லுமே ஒரு நைட் ஒரு நைட் டிராவல் ஆகிற படம் தான். ஆனா உண்மையே நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சதுனால நான் நைன்த் பிளேஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு எத்தனாவது பிடிக்கணும், உங்களுக்கு இந்த எத்தனாவது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எயித்து பிளேஸ்ல பிரேமலு மூவி தான். இந்த படத்துல நிறைய விஷயம் சூப்பர் சூப்பர் நடந்திருக்கும். ஆனா நம்ம லைஃப்ல அந்த மாதிரி நடக்குமான்னு தெரியல. கார்லாம் அப்படி ட்ரிப்ல ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு அப்படி கார்ல போவாங்க. ஆனா நம்ம லைஃப்ல நடக்காது. படத்தை பார்த்து ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால இது நான் எயித்து பிளேஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செவன்த் பிளேஸ் லப்பர் பந்து. இந்த டேரக்டருக்கு இதான் முதல் மூவி. ஆனா ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே தெரியாது. ஒவ்வொரு சீனும் தரமா, ஸ்கிரீன் ரைட்டிங் எல்லாமே பயங்கரம் பின்னிட்டார் வச்சு ஒவ்வொரு சீனுமே அப்படி இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி அந்த மாமனார் மாமியார் கேரக்டரும் சூப்பர். அவங்க ரெண்டும் ஜோடி போறது எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு. ஹீரோயின் ஹீரோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. மாமனார் மருமன் கிரிக்கெட் விளையாடுறதை பத்தி எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி கிராமத்துல இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி தியேட்டர்லயுமே நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. நிறைய ரிவ்யூ நல்ல ரிவ்யூ வந்துச்சு. அதனால இந்த பிளேஸ்க்கு நான் இந்த படத்தை நான் செவன்த் பிளேஸ் கொடுக்குறேன். சிக்ஸ்த் பிளேஸ்ல சசிகுமார் சார் நடிச்ச நந்தன் படத்தான் சொல்றேன். இந்த படத்தை பார்த்துட்டு என்னால என்னடா இப்படி இப்பவும் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு தோண ஆரம்பிச்சிட்டு. ஒரு சீன்லாம் எல்லாமே சீனுமே பயங்கரமா இருக்கும். படம் முடிஞ்ச உடனே இப்பவும் இந்த இந்த ஏரியால நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி காமிப்பாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே இப்பவும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கான்னு அப்படி ஒரு தோணுச்சு. தரமான படம், எனக்கு பிடிச்சனால இந்த படத்தை நான் சிக்ஸ்த் பிளேஸ் கொடுக்குறேன். டாப் ஃபைவ்க்கு வந்திருக்கோம். டாப் ஃபைவ்ல ஃபிஃப்த் மூவி என்ன மூவினா தனுஷ் சார் நடிச்ச ராயன் மூவி தான். இந்த படத்தை தம்பி பாசம் என்ன தங்கச்சி பாசம் என்ன பின்னிட்டாரு அவர். ஒரு side direction Dhanush sir direction, ஒரு சைடு சந்தீப் கிஷன் நடிப்பு வேற பயங்கரம், இன்னொரு சைடு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வேற பயங்கரம். மூணு சேர்ந்து பயங்கரமா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு நான் டாப் ஃபைவ்ல ஃபிஃப்த் பிளேஸ் கொடுக்குறேன்.
ஃபோர்த் பிளேஸ்ல துல்கர் சல்மான் நடிச்ச லக்கி பாஸ்கர் தான். இந்த படத்துல ஒரு பண்ணு கூட காசு இருக்காது. ஆனா லாஸ்ட் காரு பங்களான்னு ஏகப்பட்டது வாங்கிறோம். ஒரு படத்தை சூப்பரா அந்த படத்தை சூப்பரா எடுத்திருந்தாப்புல வெங்கி அட்லூரி டைரக்டர். இவர் முத தனுஷ் வச்சு தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு முத படம் வாத்தின்னு சொல்லி. இப்போ இந்த படம் செகண்ட் படம் சூப்பரா எடுத்திருந்தாரு. ஆனா அந்த படத்துல ஃப்ரெண்டு கேரக்டர் ஆண்டனி ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த மாதிரி லைஃப் நம்ம லைஃப்ல ஒரு ஆண்டனி கிடைச்சாங்கன்னா நம்மளும் எங்கேயும் போயிடலாம். படம் பயங்கரம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நேரில் கிடைப்பாங்கன்னு தெரியல, படத்துக்கு எடுத்திருக்காங்க, சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்துக்கு நான் ஃபோர்த் பிளேஸ் கொடுக்குறேன். டாப் த்ரீல தேர்ட் மூவி நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்ச அமரன் மூவி தான். இந்த படத்துல சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி ஜோடி சூப்பரா இருக்கும், ரொம்ப சூப்பரா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஒரு ரியல் ஸ்டோரி, ரியல் ஸ்டோரியாவே எடுத்திருந்தாங்க. அது மிலிட்டரியில இருக்க எல்லாமே பார்க்கல அவ்வளவு இதா சூப்பரா இருந்துச்சு. ஏதோ ஸ்டோரியை பாக்குற நல்ல சூப்பரா இருந்துச்சு. டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி பயங்கரமா எடுத்திருந்தாரு, வேற லெவல். அதே மாதிரி சிவகார்த்திகேயன் உடம்பு பயங்கரமா ஏத்தி நடிப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு இது பிடிச்சதுனால இதுக்கு நான் டாப் த்ரீ கொடுக்குறேன், தேர்ட் பிளேஸ் கொடுக்குறேன். செகண்ட் பிளேஸ்ல நம்ம விஜய் சேதுபதி நடிச்ச மகாராஜா மூவி தான் சொல்றேன். இந்த படம் ஒரு அப்பா மகள் பாசத்தில் உள்ள படம். இந்த மாதிரி நிறைய படம் வந்திருக்கு. ஆனா எல்லா படத்தோட இந்த படம் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி லாஸ்ட் ட்விஸ்ட் யாருமே எதிர்பார்த்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு படம் பார்த்தாலே இதுக்கப்புறம் இந்த ட்விஸ்ட் இருக்கு, இதுக்கப்புறம் இது நடக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ஓரளவு கணிக்க தெரியும். ஆனா இந்த படத்தை லாஸ்ட் ட்விஸ்ட் யாருமே கணிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பயங்கரமா இருந்துச்சு. அதே மாதிரி லாஸ்ட் சீனு இந்த கால் தரத்துல இந்த ரத்தம் வருது எல்லாமே சூப்பரா எடுத்திருந்தாப்புல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால செகண்ட் பிளேஸ். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த மூவின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எந்தெந்த மூவில நினைச்சு வச்சிருந்தீங்க அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எனக்கு பிடிச்ச மூவி தான் சொல்றேன், அதனால யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல த கோட் லைஃப். இந்த படத்துல நம்ம பிருத்திவிராஜ் நடிப்பு, உடம்பு ஏத்திருப்பாரு இறக்கிருப்பாரு, அவர் நடிப்பு ஆக்ஷன் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இல்ல ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக் வேற, ஒரு பாலைவனத்துல ஒரு சாங் வரும், சூப்பரா இருந்துச்சு. அது ஒரு வெளிநாட்டுல இருந்து பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சனால த கோட் லைஃபை ஃபர்ஸ்ட் டாப் ஒன்ல கொடுக்குறேன். ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த படம் நான் இன்னும் பார்க்கல. இப்ப காரணங்களால இந்த படம் எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருந்துச்சு, ரிவ்யூலேயே பர்சனலா பிடிச்சிருந்துச்சு. அதனால இந்த படத்தை சில பல காரணங்களை பார்க்காம வச்சிருக்கேன். இதுக்கு டாப் ஒன்ல த கோட் லைஃப். டூ டுவெண்ட்டி ஃபோரோட டாப் டென் மூவி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த மூவி நீங்க நினைச்சது வரலையோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துக்குவோம். இதே மாதிரி அடுத்து என்ன வீடியோ போடணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you guys.